வணக்கம் மக்களே, நான் Healer gopinathan பேசுகிறேங்க. மஞ்சள் பூசணிக்காயை பற்றி நான் சொல்ல போகிறேன். மஞ்சள் பூசணிக்காய் கிட்னி ஸ்டோனுக்கு எந்த இடத்துல எந்த மாதிரியான உபாதையான வெளிப்பாடான வேதனைகள் இருக்குன்னா அவங்களுக்கு இது தேவைப்படும். மஞ்சள் பூசணிக்காய் ரொம்ப அற்புதமான காய்கறிங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க கிட்னி ஸ்டோன்னா ஒரு ஆர்டர் நானே நிறைய பேர் கொடுத்துருக்கேன். ஆனால் இதை விட நல்ல மாற்றங்களும் வேகமான முறையான தன்மைகள் கொடுத்ததே இந்த மஞ்சள் பூசணிக்காய். பரங்கிக்காயின்னு சொல்லுவாங்க ஒரு சில இடத்துல, அரசணிக்காயின்னு சொல்லுவாங்க ஒரு சில இடத்துல. ஸோ இந்த மூணுமே ஒரே பேர் தாங்க. இந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் மஞ்சள் பூசணிக்காய். அந்த பூசணிக்காயை மேலே உள்ள தோல் விதப்பெல்லாம் அப்படியே போட்டு அரைச்சி வடிகட்டி ஒரு பத்து எம்எல் குடிச்சிங்கனாலே கிட்னி ஸ்டோன் நல்லா குறைஞ்சிரும். சார் எப்படி சார் குறையும்? அந்த வேதனைலாம் எப்படி இருந்தால் அந்த காய் எடுத்துக்கலாம். கிட்னி ஸ்டோன் இருக்கிறவங்களுக்கு சாதாரண சாப்பாடு எடுத்தாலே வயிறு உப்பிசம் கொடுத்துரும். வயிறெல்லாம் டிம்முன்னு இருக்குன்னு சொல்லுவாங்க. வலி இருக்கும். அந்த இடத்துல தொடவும் முடியாது, பேக்கில் தொடவும் முடியாது. வலி முன்னாடி வரும், பின்னாடி போகும். ஒரு முறையான தன்மை இல்லாமல் வயிறுலாம் சாப்பிட்ட மாதிரியே வயிறு உப்பிசமாக இருக்கும், பசியே இருக்காதுங்க. உடம்புலாம் என்ன பண்ணும், உளைச்சலாக இருக்கும். வயிறு டிம்முன்னு மட்டும் இல்லாமல் உடம்புல உளைச்சலாக இருக்கும். இப்படிப்பட்ட மக்களுக்கு நீங்கள் எளிமையான காய்கறிகளை இந்த மஞ்சள் பூசணிக்காய் மட்டும் ஒரு நூறு கிராம் மேலே தோல் விதப்பெல்லாம் அப்படியே போட்டு அரைச்சி வடிகட்டி அதிலேருந்து எடுக்கக்கூடிய ஜூஸு ஒரு பத்து எம்எல் மட்டும் குடித்தா போதும். அந்த பத்து எம்எல் டெய்லி நீங்கள் குடிக்கிறப்போவே ஒரு ரெண்டு நாள்லையே வலிகள் குறைய ஆரம்பிச்சிரும், வயிறு உப்பிசம் காணாமல் போயிடும், நல்லா பசி எடுக்க ஆரம்பிச்சிரும். நீங்கள் எடுக்கிற அதுக்கப்புறம் இருக்கிற உணவுகள் எல்லாமே நல்ல லிக்விட் ஐட்டங்களாக கஞ்சியாகவே கொஞ்சம் எடுத்துகிட்டே வந்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய ஸ்டோன் என்ன பண்ணுன்னா கரைய வச்சிரும், இல்லைன்னா ஸ்டோன் வெளியில் ஏற வெளியேற ஆரம்பிச்சிரும். இது அற்புதமான குணத்தை கொடுக்குங்க. நீங்களே பார்க்கலாம். இந்த மஞ்சள் பூசணிக்காயில் அவ்வளோ திறன் வாய்ந்த தன்மையாக இதில் அமையும். இதே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். ரொம்ப நன்றிங்க. வணக்கம்.